ரெண்டு கஞ்சனுக, ஒருத்தன் விடா கஞ்சன், இன்னொருத்தன் கொடா கஞ்சன். ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க தான். ஒரு நாள் விடா கண்டன் வீட்டுக்கு கொடா கண்டன் விருந்துக்கு போனான். விருந்துல ரசம் விட்டாங்க. சாப்பிட்டு பார்த்தான், செம ருச்சியா இருந்தது. எப்பட்றா அப்படின்னு கேட்டான். அதுக்கு வீட்டுக்கார விடா கண்டன் விளக்குனா, இந்த ரசத்தை நாங்க எப்படி வச்சோம் தெரியுமா? எங்க பலசரக்கு கடையில மிளக கையாலதான் அள்ளி அள்ளி வியாபாரம் செய்வோம். அள்ளுன கைய கழுவுன தண்ணியில செஞ்ச ரசம் இது, அதான் இவ்வளவு ருசியா இருக்குது. கேட்ட உடனே விருந்துக்கு வந்த கொட்டா கண்டன் டென்ஷன் ஆகி போயிட்டான். அட பாவிகளா, மிளகு தண்ணியை யாராவது இப்படி விரயம் பண்ணுவாங்களா? யாராவது முழு கையையும் இப்படி ஒரே அடியா ஒரே மூச்சா முழு மூச்சா ஒரே நாள்ல கழுவி வீணாக்குவாங்களா? கராரா கத்துனாரு. ஒரு நாளைக்கு ஒரு விரல் வீதமா கொஞ்சம் கொஞ்சமா 5 நாளைக்கு ரசத்தை வச்சிருக்கலாமே. சிக்கனம் வேறு, கஞ்சத்தனம் வேறு, பிசினாரித்தனம் வேறு. பிசினாரித்தனத்தோட அலையறதும் சரி, பிசாசோட அலையன்ஸும் சரி. குறைவான சொற்கள் சிக்கனம், அடர்ந்த மௌனம் கஞ்சத்தனம். சிக்கனம் சீர்மை தரும் என்றால் கஞ்சத்தனம் சீரழிவை தரும். கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை, இம்மூன்றும் மனிதத்தை மலடாக்கிவிடும். இது நபிகள் நாயக கூற்று. நினைவிருக்கட்டும். ஊதாரி வருங்கால பிச்சைக்காரன், கஞ்ச நிரந்தர பிச்சைக்காரன். நாம எப்படி?
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.